வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் ராசி சக்கரத்தின் முதல் ராசியான MeshaRasi, அதன் முக்கிய தன்மைகள், குணாதிசயங்கள் மற்றும் வாழ்க்கை நடைமுறை பற்றி சுருக்கமாக பார்க்கப் போகிறோம். Mesham ராசி சக்கரத்தின் முதல் ராசி. இந்த ராசியின் அதிபதி செவ்வாய், மங்களன். செவ்வாய் என்பது தைரியம், வேகம், சக்தி, செயல் இவற்றின் காரகம். அதனால் மேஷ ராசியினர் எப்போதும் முன்னணியில் நிற்கும் இயல்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். மேஷ ராசியின் குணாதிசயங்கள் பொதுவாக தைரியம் கோடுபவர்கள், தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள், சவால்களை எதிர்கொள்ள அஞ்சாதவர்கள், புதிய முயற்சிகளை தொடங்க விரும்புபவர்கள், நேர்மையாக பேசும் குணம் கொண்டவர்கள், யோசிப்பதை விட உடனே செயல்படுவார்கள். பலங்கள்: தலைமைத்துவ திறன், வேகமான முடிவெடுக்கும் ஆற்றல், போராட்ட மனப்பாங்கு. கவனிக்க வேண்டியது: அவசர முடிவுகளை தவிர்த்தல், கோபத்தை கட்டுப்படுத்துதல், பொறுமையை வளர்த்தல். மேஷ ராசியினர் தைரியத்தாலும் முயற்சியாலும் வாழ்க்கையில் முன்னேறுபவர்களாக இருப்பார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மேஷ ராசியா? கமெண்டில் சொல்லுங்கள்.
SRRE German silver கொலுசு திரிசூலம் முருகவேல் லட்சுமி குபேர காயின். மேலே காணப்படும் பொருட்கள் மொத்த ஹோல்சேல் மற்றும் சில்லறை ரீட்டைல் விற்பனைக்கு கிடைக்கும். ஸ்கிரீனில் தெரிகின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.